ஏனுங்க அம்மணி, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுங்களா? நம்ம சூலூர் பக்கத்தாலேயே உடனே வீடு கட்டுற பிளாட் பன்னெண்டு லட்சம் தானுங்களாம். எட்டி பார்த்தா மெயின் ரோடு, நடந்து போனா ஸ்கூல் காலேஜுங்க அம்மணி. எல்லா வசதிகளும் அக்கம் பக்கங்க. நம்ம காந்திபுரத்துல இருந்து இருபது நிமிஷம் தானுங்க. பன்னெண்டு லட்சத்துக்கு கிடைக்குங்களா? இன்னும் என்ன யோசிக்கிறீங்க? ஐயன் கிட்ட சொல்லி ஒரு பிளாட்டை வாங்கி போடுங்க அம்மணி.
V I P Housing and Properties in New Town, near Sulur, near Main Road Property, Kovai Gandhipuram twenty minutes. அனைத்து வசதிகளுடன் உடனே வீடுகள் கட்டும் மனைகள் பன்னிரண்டு லட்சத்தில்.
சுத்திலும் வில்லாஸ்னு எக்கச்சக்கமான வீடுகள்.
நாளைக்கே வீடு கட்டலாமே.
ஃபியூச்சர் கோயம்புத்தூர்ல இப்பவே பிளாட் வாங்கிடுங்க. எல்லா வசதிகளும் அக்கம் பக்கம், இப்ப விலையும் உங்க பக்கம்.
கல்யாணத்துக்கு பத்து பொருத்தம் பார்க்கறோம். இடம் வாங்குறதுக்கு பொருத்தம் பார்க்க வேணாமா? பத்துக்கு பத்து பொருத்தம் இருக்கிற ஒரே இடம்.
V I P Housing and Properties in New Town, Sulur, near Coimbatore.
For bookings call.
V I P City நிறுவனத்தின் புதிய படைப்பு. கோயம்புத்தூர் காந்திபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து இருபது நிமிட பயணத்தில் சூலூர் அப்பநாயக்கன் பட்டியில் சுற்றிலும் ஏராளமான குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் மிகவும் பிரம்மாண்டமான நுழைவு வாயிலுடன் மிக அகலமான தார் சாலைகள், சாலையின் இருபுறமும் மரக்கன்றுகள் நடப்பட்டு சொட்டு நீர் பாசன வசதியும் செய்யப்பட்டுள்ளது. அனைத்து சாலையிலும் வரிசையான மின் விளக்குகள், குழந்தைகள் விளையாடுவதற்கான அழகிய பார்க், தரமான பாதுகாப்பு சுவர்கள், சிசிடிவி கேமராக்கள், வாட்டர் டேங்க், மின்சார வசதி, மனை முழுவதும் கண்ணை கவரும் வண்ணமயமான மின் விளக்குகள் என உலகத்தர வசதிகள் அத்தனையும் நிறைந்த ஓர் அழகிய வீட்டுமனை பிரிவாக உருவாக்கப்பட்டுள்ளது விஐபி சிட்டியின் new town premium villa plots.